Hello guys, welcome to gaming Tamil. Game Evil Nun HARD MODE ஆடுறோம் guys. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. இந்த வருஷத்தை முதல்ல ஆறாவது கேம் கைஸ். இந்த போல மாதம் போல் சொன்ன போல ஃபஸ்ட்டுன்னு. ஓகே கைஸ், நீங்கள் நான் போனால் ஆடு மூணு ஆடு போனோம். ஓகே, ப்ளே கொடுத்துருவோம் கைஸ். விஷயம் தெரியுமா கைஸ், சேனல் ஆரம்பிச்சு புதுசில் இந்த வீடியோ ஈவில் நான் போட்டேன் கைஸ். நார்மல் மோடில் நார்மலாக போட்டேன் கைஸ். அப்போ பார்த்தீங்கன்னா 10 12 வியூஸ் போகும் கைஸ். இப்போ ஆனால் கேட்டிங்கன்னா இப்போ 1 மில்லியன் 2 மில்லியன் வியூஸ் போகுமா கேட்டிங்கன்னா இப்போ 10 10 20 வியூஸ்னால் போதும் கைஸ். ஓகே, அழகாக நான் பார்த்துன்னு வந்துவோம் கைஸ். முக்கியமான விஷயம், யாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பார்க்கணும் தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ஓகே கைஸ், அழகமாக நம்ம அந்த பக்கம் பார்ப்போம், இந்த பக்கம் நம்மள வந்து போடாத தானே. ஓகே கைஸ், நம்ம ஆடு மூடவும் 1K like வந்துச்சுன்னா எஸ்ட்ரீம் மோடில் வச்சு ஆடுறேன் கைஸ். ஓகே, ஆட ஆரம்பிக்கலாமா கைஸ்? அவன் ஆட்டமாக வெறித்தனமாக இருக்குது கைஸ். ஸ்டார்ட் அகைன் கைஸ். இங்கே டாட் ரூம்ஸுக்கு இருக்கா பார்ப்போம். எதுவுமே இல்லை இங்கே, எதுவுமே தேவை போக வேலையே இல்லை நமக்கு இங்கே. ஓகே ம் ஓகே கைஸ், இங்கே ஷார்ட்கட் ஒன்று இருக்குது. அப்படி வந்து அப்படி ஓடினா, இப்படி வந்து இப்படி ஓடினா. ஓகே, இது வெப்பன் எதுவுமே கிடையாது கேமில். வெப்பன் வந்து ஆச்சு கீஷே கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. ஐயோ, அந்த பக்கம் தானே அந்த பக்கம் ஓடிவேன். வாங்க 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 வாங்க, மேலே போனோம் தான் காத்துனேன். இப்படி வந்துச்சா கைஸ்? இப்படி அழகாக போவோம். ஃபாலோ பண்ணதா? இல்லை இல்லை, ஓர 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 இப்போ ஓடினா கைஸ். ஓகே, வந்துடும். ஈரோடு மலை தொடர்பு எதுங்க பார்த்துப்போம். இந்த சிக்கு விட்ற போச்சு. அது மேலே கைஸ் இங்கே யாரா அவனுங்க? ஏ கீழே விழாத, அப்போ கீழே விழாத, கீழே விழாத. ஆ துரும்பு வருது. நல்லா இது இருக்கா? பயமாது கைஸ். ஓகே, எடுத்துப்பாங்க கைஸ். அதாவது போடுவோம், போட்டோன்னா போடும். தேன் கிட்ட ஈவன் தோத்துச்சுன்னா நம்ம தப்புக்குன்னு கொச்சுனா பள்ளத்தில் வராமல் சத்து கேது வரல, போட்டாலே போதும். அவ்வளோதான் கைஸ், வேலை முடிச்சு கைஸ். கீழே குச்சிடும். இந்த மேலே சத்து மேலே போவோம், நம்ம கீழே வேலையை முடிப்போம்.
எங்கே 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 ஏதோ டோர் க்ளோஸ் பண்ணிச்சே, எங்கே தெரியல. ஃபுல்லாக பட்டன் நமக்கு வந்துடுமா? பயமா இது வேற. அது ஓடுறா ஓடுறா, அப்படியே ஓடிடணும் கைஸ், ஓடிடணும். அமுக்க முடியாது போல பட்டனை. அவங்க ப்ரெஸ் பண்ணிட்டா வந்தா கைஸ், ப்ரெஸ் பண்ணிச்சு கைஸ். ஐயா இது பக்கம் ஓடுறது, இது பக்கம் வேணாம். எங்கடா அழகா எங்கடா இப்போ எந்த பக்கம் வரணும் தெரியலையே. இந்த பக்கம் வந்து தலை மலை ஒன்று போட்டு வளைச்சுன்னு போமே நம்மள. ஏற்கும் கீழே அச்சு நாக் பண்ணி அந்த தர தர ஏற்றும் போது நம்ம ஒரு ரூம் வேகம். ஆஹா, எங்கே அது? ஆ, வா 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 வா, எங்கே இருக்க? எங்கே எங்கே போ, எங்கே போகுது? ஸோ இப்படியே போட்டோம். மேலே போய் சிக்கை தேடுவோம், தடப்பத்தை தேடுவோம் கைஸ். அதனால ஒன்றும் அடியாங்க இல்லை கைஸ், இந்த சந்தோஷம் தான். அப்பாடா கச்சிச்சா. சல்லு சல்லு நிச்சயமா நம்ம திரும்பினா கைஸ். விஷம் கீழே தூக்கி போட்டோம்மா, தூக்கி போட்டு நம்ம அடி வாங்க மிச்சம் அடி வாங்காம இங்கே வரணும்னா பார்த்தா இங்கே அடி வாங்கிட்ட கைஸ். தூக்கி போனால் பார்த்தேன் கைஸ், இங்கே தூக்கி போட்டு இப்படி வரணும்னா பார்த்தேன். கரெக்டாக கிராணி இங்கே வந்துச்சு. சரி கிராணி போய் ஏழு நானே வா கைஸ். கைஸ் ஆடு மூடு கைஸ், ஆடு மூடோ கோழி மூடோ சொல்கிறீங்களா? போடா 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 போடா, இந்த போகிறோம். என்னடா இது? இந்த எங்கடா இது? இங்கே அழகா இங்கே நிற்போம். இந்த சிக்கை நான் எப்போ தூக்கி போனா அந்த பக்கம் மொட்டை மாடிக்கா அந்த இது நம்ம ஃபாலோ பண்ணோம் கைஸ். இப்போ எங்கே போனோம், எங்கே போனோம், மேலே போனோம். இந்த டொலக்கு எடுக்கணும், அட்டுறோம் தூக்குறோம். எத்தனை வேலையை. ஓகே கைஸ், சத்து வேன் எஸ்கேப் பண்ண முடியாது பார்ப்போம் கைஸ். 50 லைக்காச்சும் போடுங்க, வேன் எஸ்கேப் பண்ணுறேன். 50 லைக்னா போட முடியுங்க, 50K லைக்னா போட முடியுங்க 50K. Okay கீழே போனேன் கைஸ். நான் பயத்துக்கு பயமாது கைஸ். அம்மா போய் சுற்றிச்சு, அம்மா அப்படி ஓடி வரா ஓரா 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 பள்ளத்தில் போய் கொச்சுனா கைஸ். பயப்பட்ட பள்ளத்தில் ஒரு ஜம்பு ஜம்பரா சூப்பரா ஸ்பீடாக போனேன் கைஸ். இந்த கிரே வந்து கன்ஃபியூஸ் ஆகணும், ஈவன் வந்து கன்ஃபியூஸ் ஆகணும். கர்றாமா அதாங்க இங்கே நிற்போம், இங்கே நிற்போம். எங்கே போகுது பார்ப்போம். ரெண்டு இடத்துல கவராங்க. பள்ளத்துலாம் பள்ளி எட்டினா வராது இது.
ஓகே, சைலண்டான கைஸ். நம்ம போகணும்னா குறுக்க வரோம், சர்ப்ரைஸ்னு வரும். ஓனாயி எங்கடா? ஏ வரோம் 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 வரோம். அப்படியே ஜம்ப் பண்ணுவாங்க கைஸ். அங்கே கை வச்சு அப்படியே ஜம்ப் பண்ணா. ஐயோ, இது டோர் இல்லையா? அப்பாட கை வச்சு ஏறியாச்சு. ஐயோ, மேலே ஏறு. என்னாச்சு? மேலே ஏறணுமா? நான் கை வச்சு ஏறணும் கைஸ். ஓகே, தட்டுற தட்டுற தட்டுற. அதான் கைஸ், பாதி வீடியோ மிச்சாச்சு கைஸ். சாவி எடுத்து ஓப்பன் பண்ணி அழகாக போக வேண்டாம். குறுக்க ஈவல் நான் வராமல் இருந்தால் சரிதான். மேலே போதுன்னா பயமா அது. ஐயோ, அப்படின்னா ரெண்டு அடிச்சிருமோ? இது பார்க்கலையே. பேபான்னு என்னன்னா அந்த நம்ம போட்டு தாக்கிடுவோம்ல. அப்பாடா. ஐயோ, இல்லை, இல்லை, தலை தலை சோக போய் எடுத்துக்கோ. அப்போ தானே படிக்கிற அடி அடி வாங்குறது எனக்கு பல்பா போச்சு கைஸ். என்ன மாயா வந்துடுமோ தெரியல. ஈவல் வந்தாவே படிக்கிறத அடி வாங்கினேன், வேற எங்கேயும் அடி வாங்க மாட்டேன். சரி, ஓகே கைஸ், ஆடுவோம். ஆடுமோல்ல இப்படி அடி வாங்குவோம் எடுத்து பார்க்கல கைஸ். கைஸ், அவன் வளம் நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவோம். போயிட்டு அப்படி நின்றுட்டு பார்ப்போம். எங்கே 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 எங்களை ஆளே காணோம். போயிடுச்சுன்னா நம்ம அழகாக நம்ம போய் எடுத்துருவோம் கைஸ். போத்துக்கா பயமா அது. பார்த்தேனா கைஸ், பார்த்தேனா கைஸ்? இது நன்னாது கிராணியாது. சல்லு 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 நடுக்கிறோம். ஐயோ, சல்லு சல்லு நடுங்கின பார்த்தா இங்கேருந்தே வந்துச்சு. ஐயோ, ஈவல் நன்னு. இப்போ நான் வர கைஸ். வராச்சுன்னா அதே ஆகும். நல்லா தான் அப்படின்னா வராது. நான் படிக்க திரும்ப போனால் வரும். வந்துட்டு வந்துச்சு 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 வந்துச்சு. போ போ போட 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 போட. ஐயோ, அசிங்கமாக போயிட்டா. ஓர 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 அதே ஓட்டுக்கிறேன். அந்த கைஸ், நம்ம தான் நம்ம தான். அச்சச்சோ, ஜஸ்ட் மிஸ், முதல் போய் முட்டிப்பேன். சாரி மேடம். ஏய், நீ ஏன் போட்டு தாக்கி நம்மள? அப்போ வராது. அப்படியே சொல்ல மேலே போகுது கைஸ். நம்ம எங்கே தேடணும் அங்கே செல்லம் போய் நிற்குது இங்கே. ஆ, எப்படி இங்கே சுற்றி சுற்றி வரானே. Fourth gap madam. வேணாம் கைஸ், தூக்கி போட்டு ஓடினா கேஸ் கைஸ். படிக்க வழியா போவானா? உங்க நெருப்பு வழியா குச்சனா இப்போ வேணாமா? வேணாம் விடுங்க, சுற்றி வேணா இதுக்கு. அப்போ சர்ப்ரைஸ் கொடுக்கும். ஜம்ப் பண்ணா ஜம்ப் பண்ணா ஒரு நாள் பே ஓடிடா.
எங்கடா வேலை காணோம்? Evil Nun. இது சாவி எடுக்கணும். பெரிய வழியா இது போயினா கைஸ், போயினா. பெரிய விஷயம்னா இது வெளியே இப்படி இப்படி வந்து அப்படி போயினா. பாரு, சாவி தனியாக தான் சூப்பரா. அந்த கேம் முடிஞ்சு கைஸ். கேம் வச்சு ஈவில் வர வச்சு ஓடணுமா? பயமா இது எப்படி வச்சு ஓடணும்னு தெரியலையே. வர வச்சு ஓடினாமா போயினாமா? படத்தில் விட்டான் கெட்டாதான். இருங்க கைஸ், பார்ப்போம். வராம தெரியலையே. சரி போயினாமா? அது கைஸ், ஓட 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 அப்படி ஓடிடுறேன். தெரிஞ்சிச்சு, பாவம். ஓகே கைஸ், ஹார்ட் மோட் வெற்றிகரமாக முடிச்சேன் கைஸ். 50K like போட்டிங்கன்னா அப்படியே முடிச்சு விட்ருவோம். இதுவே 1K இல்லைங்க, எஸ்டி மோட் பண்ணுவோம். 50K like வந்தால் NSK போடுறேன். நீங்கள் 50K like போடலாம், நான் போடுவேன். ஓகே, அவ்வளோதான் கைஸ், கேம் முடிஞ்சிச்சு கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்க. நிறைய பேர் பார்க்க பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலை கீழே போய் பாருங்க. இப்போ.